தனிமையிலே அழுத நேரத்திலே உம்மை அன்றி என்னை அறிந்தவர் யார்? தனிமையிலே அழுத நேரத்திலே உம்மை அன்றி என்னை அறிந்தவர் யார்? கண்ணீர் மாற்றினே, கவலை போக்கினே, உள்ளம் மகிழ்ந்து பாடிடச் செய்தே. கண்ணீர் போற்றினே, கவலை போக்கினே, உள்ளம் மகிழ்ந்து பாடிடச் செய்தே. ஆறுதலா வந்தீரையா, காயங்களை மாற்றினீரையா. ஆறுதலா வந்தீரையா, காயங்களை மாற்றினீரையா.
முதலாவது நாம் பார்க்கும்போது எந்தெந்த விஷயத்தில் நாம் உறுதிப்பட வேண்டும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிங்க.
கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள்.
3 வாசிங்க.
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர்.
நாம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லோருமே கிறிஸ்துவில் உறுதிப்பட்டவர்கள் என்று சொல்ல முடியாது. வசனம் சொல்கிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவர்கள். ஆண்டவர் மேல், ஆண்டவரை உறுதியா என்ன செய்யணும்? பற்றி கொள்ளணும். சங்கீதம் 2 வாசிக்கிறோம், அவரை பற்றி கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. We must cleave the Lord Jesus strongly, continually. ஆண்டவரை நாம உறுதியாக ஸ்ட்ராங்கா என்ன செய்யணும்? சரி சொல்லுவாங்க, உடும்பு பிடி என்று சொல்லுவாங்க. அதுபோல கர்த்தரை நாம உறுதியாக என்ன செய்யணும்? பற்றி கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் மக்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் தேவனை அறிந்தார்கள், தேவனுடைய சத்தத்தை கேட்டார்கள். ஆனாலும் அவர்கள் இருதயம் கர்த்தரை உறுதியாக என்ன செய்யல, பற்றி கொள்ளவில்லை என்று 78ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம். 78:8 வாசி, இஸ்ரவேல் மக்களை குறித்து உங்கள் முற்பிதாக்கள் தங்கள் இருதயத்தை செவ்வைப்படுத்தாமலும் தங்கள் இருதயத்தை தங்கள் இருதயத்தில் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமல் இருந்த முரட்டாட்டம் உள்ள ஜனம். அவர்கள் இருதயத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு சமயத்தில் கர்த்தரிடத்தில் இருக்கும், அடுத்த நேரத்தில் பாகாலிடத்தில் செல்லும். குந்தி குந்தி நடந்தார்கள். Their heart was not fixed அல்லது stayed upon their God. 37ஆம் வசனத்திலே அவர்கள் இருதயம் கர்த்தரிடத்தில் என்ன செய்யலையா?
நிலைவரப்படவில்லை.
நிலைவரப்படவில்லை. The mind was not steadfast with God. The mind was not settled or stayed upon God. ஒரு நேரத்தில் ஒரு இடத்துல வைப்பாங்க. அவர்கள் மனது ஒரு குரங்கை போல சில வேளை பணத்தின் மேல் இருக்கும், சில மேல ஒரு ஆள் மேல் இருக்கும், சில மேல ஒரு பொருள் மேல் இருக்கும். இப்படியே ஸ்தோத்திரம் இருந்தது. அவர்கள் இருதயம் கர்த்தரிடத்தில் நிலைவரப்படவில்லை. வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டவர்கள் எவர்களோ அவர்களை கர்த்தர் பூரண சமாதானத்தில் என்ன செய்வாரா?
காத்துக்கொள்வார்.
காத்துக்கொள்வ. பூரண சமாதானம், பூரண பெர்ஃபெக்ட் பீஸ். அதுக்குள்ள சரீர சுகம் அடங்கியிருக்கு, ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அடங்கியிருக்கு, எல்லாம் அதற்குள்ள இன்க்ளூடிங். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களை கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார், ஆசீர்வதிப்பார். ஃபர்ஸ்ட் ஆண்டவர்ல நல்ல உறுதியா இருக்கணும். யோசுவா காலேப் எடுத்துடுங்க. அவனோடு எகிப்திலிருந்து புறப்பட்ட மக்கள் யங்கர்ஸ் அண்ட் ஓல்டர்ஸ் சொல்லும் 6 லட்சம் பேர். 40 வருஷத்துல எல்லாருமே பலவிதமான சோதனையில விழுந்து வனாந்தரத்தில் என்ன செய்தாங்க? அழிந்து போனாங்க. இவர்கள் அதை கண்டார்கள், கேட்டார்கள், அறிந்தார்கள். ஆனால் அவர்கள் இருதயத்தில் எந்த அசைவும் ஏற்படலை. All those who came out of Egypt with them had fallen in the wilderness, but they had followed their God wholeheartedly. அவர்கள் இருதயம் கர்த்தரிடத்தில் உத்தமமாயிருந்தது. அவர்களை குறித்து தேவன் சொல்லுகிறார், அவர்கள் என்னை உத்தமமாய் பின்பற்றினார்கள். 6 லட்சம் பேர்ல 2 பேர், மற்ற எல்லா வனாந்தரத்தில் விழுந்தார்கள். அவர்கள் பிரேதத்தை கண்டார்கள், அவர்கள் தோல்வியை பார்த்தார்கள், அவர்கள் வீழ்ச்சியை கண்டார்கள். ஆனாலும் யோசுவா காலேப் உடைய இருதயம் எந்த காரியத்தையும் பின்பற்றி போகவில்லை.
அவர்கள் இருதயம் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினது. ஆகையினாலே they had entered into the promised land. Hallelujah. அவர்கள் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்குள் பிரவேசித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நெக்ஸ்ட் ரூத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அவளுக்குள் தேவனை பற்றிய அறிவு நகோமியின் குடும்பத்தால் வந்தது. ரூத் ஸ்தோத்திரம் ஒர்பாள், ரெண்டு பேருமே மோவாபிய பெண்கள் தான். இவர்கள் யங் விடோஸ். ரூத்தினுடைய விசேஷம் என்னவென்று சொன்னால், ரூத்தை குறித்து பார்க்கும், she was steadfast to go with Naomi. Naomi அவளை பார்த்து 4 முறை சொன்னால், go back to your mother house, உங்க அம்மா வீட்டுக்கு போயிருங்க, என்னோடு வந்தா உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. மூன்றாவது முறை சொல்லும் போது ஒருபால் முத்தமிட்டு விட்டு தன் தேசத்துக்கு போய்விட்டார். இந்த ரூத்தோ வசனத்தில் வாசிக்கும் போது ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 18 வாசிங்க.
அவள் தன்னோடே கூட வர மன உறுதியாய் இருக்கிறதைக் கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோடே ஒன்றும் பேசவில்லை.
பாருங்கள், அவள் தன்னோடு வர மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு. அருமையானவர்களே, அவளுக்கு திரும்பி போ திரும்பி போ என்று பலமுறை சொல்லப்பட்டாலும் அவளுடைய வாழ்க்கையிலே அவள் உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம். அவள் திருமண உறவின் நிமித்தம் யூத மக்கள் தன்னுடைய மக்கள் என்று அவள் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவள் யூத, அதாவது தன்னுடைய பழைய நிலையை விட்டு கர்த்தரிடத்தில் வருவதற்கு உறுதியாயிருந்தாள். ஆண்டவர் உறுதியாய் இருந்த அவளை ஆண்டவர் அற்புதமாக ஆசீர்வதித்ததை பார்க்கிறோம். Orpah went back, but Ruth went forward. So ஆகையினால she was blessed by God. ஆண்டவரை விட்டு விலகுவதற்கு ஏதுவான 1000 பிரச்சனைகள் நமக்கு வரலாம். Hallelujah. Thousands of things may happen against us to go back from God, backslide from God. சாத்தான் நமக்கு எதிராக கர்த்தரை விட்டு நம்மை பிரிக்க நமக்கு 1000 பிரச்சனைகளை கொண்டு வரலாம். ஆனா தேவன் மேல் நீங்கள் உறுதியாய் இருந்தால் கர்த்தர் உங்களை நிச்சயம் அத்தனை பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார். இன்றைக்கல்ல நாளைக்காவது உங்களை ஆசீர்வதிக்கத்தான் செய்வார். இன்று ஆசீர்வதிக்கலாம் அல்லது நாளைக்கு ஆசீர்வதிக்கலாம். நீங்க அவரை உறுதியாய் பற்றி கொண்டீங்கன்னா ஆண்டவர் சொல்றார், என்ன உறுதியாய் பற்றி கொண்டவனை பூரண சமாதானத்தில் என்ன செய்வேன், காத்துக்கொள்வேன்.
Keeping you in perfect peace, it is God's part. அது ஆண்டவருடைய பார்ட். நீங்க பற்றி கொண்டால் உங்களை இன்றைக்கு அல்லது நாளைக்கு நிச்சயம் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் எரேமியா 32 வாசிக்கிறோம், கர்த்தரை விட்டு பின்வாங்காம் இருப்போம் என்றால் கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரை உறுதியாய் என்ன செய்யணும்? பற்றி கொள்ளணும். ஆண்டவர்ல எப்படி இருக்கிறோம்? ஆண்டவரோடு உள்ள அந்த பிணைப்பு அல்லது ஆண்டவரில் நாம உறுதியாய் இருக்கிறோமா? அது நமக்குத்தான் தெரியும். ஒரு மரம் நல்ல பச்சை பசேன்னு இருக்கலாம், அது வேறு எந்த அளவுக்கு ஆழமா போயிருக்கிறதுன்னு எப்போ தெரியும்? ஒரு பெருங்காற்று வரும்போது என்ன செய்யும் தெரியும். மழை காலங்களில் நாம பார்க்கிறோம், பெரிய ரோடுகளில் நான் கடந்து செல்லும் போது அப்படி ஒரு காற்றுல பெரிய மரங்கள், பல ஆண்டுகளாய் நின்ற மரங்கள் வேறில்லாத மரங்களாய் இருப்பதை பார்க்க முடியும். ஒரு காற்று வரும் அப்படியே விழுந்து கிடப்பதை நாம் பார்க்க முடியும். வேறு ஊன்றின மரங்கள் எந்த பலத்த காற்றாயும் சில கிளைகள் ஒடியலாம், அங்கும் இங்கு ஆடலாம், ஆனால் அது நிலைத்திருக்கும். சோ கிறிஸ்துவில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அன்பின் கர்த்தாவே, இந்த நாளுக்காக துதிக்கிறோம். இந்த கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக, இந்த வாரத்தின் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக, ஆண்டவருடைய கிருபை யாவரோடு இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே.